ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கிறிஸ்தவ கத்தோலிக்க கிறிஸ்தவ நம்பிக்கையினுடைய மிக ஆழமான ஒரு சிறப்பான நாட்களில் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய விசுவாச வாழ்வை மெய்ப்பிக்கிற நாட்களாக இந்த நாட்கள் இருப்பதை நாம் உணர்கிறோம். ஒரு நீண்ட நெடிய ஒரு இயேசுவினுடைய இறுதி கட்ட பயணத்தை வார்த்தையாக நற்செய்தி முழக்கமாக நாம் நம்முடைய காதுகளில் கேட்டதோடு நின்று விடாமல் இதயத்திலே தாங்கியிருக்கிறோம். ஆகவே தான் இது எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லை என்று நம்மில் பலர் நின்றவாறு இதயத்தை ஆண்டவருடைய வார்த்தைக்கு கொடுத்தவாறு நாம் அந்த வார்த்தைக்கு நாம் அடிபணிகிற பிள்ளைகளாக நம்மை கையளித்து நின்றோம். எப்படி ஒரு தேசிய கீதம் பாடப்படுகிற போது எல்லோரும் எழுந்து அட்டென்ஷனில் நிற்பாங்களோ, அதே போல் நற்செய்தி வாசிக்கப்படுகிற போது நம்மளுடைய திருப்பலியிலே எல்லோரும் எழுந்து நிற்க வேண்டும் என்பது ஒரு ஆர்டர். முடியாதவர்களுக்கு எக்ஸெப்ஷன் உண்டு, நீண்ட வாசகம். ஆனால் எல்லோருமே நாம் அந்த கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவர்களாக நம்மை கையளித்து நிற்கிறோம் என்று சொன்னால் நாம் எல்லோருமே அதை உணர்ந்திருக்க கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதை உணர்ந்ததினாலே தான் நீங்கள் இந்த ஆண்டவருக்கு மகிமை கொடுக்கும் விதமாக நீங்கள் எழுந்து நின்று இறுதி வரை அந்த வார்த்தையை நீங்கள் தியானிக்கிற பிள்ளைகளாக இருந்தீர்கள். கிறிஸ்தவம் என்பது இன்றைக்கு சரியாய் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறது. இந்த உலகத்தை சுற்றி பார்க்கிற பொழுது நிறைய மதங்கள், நிறைய நம்பிக்கைகள், கடவுள் இல்லை என்று சொல்லுவது கூட ஒரு நம்பிக்கை வாழ்க்கை முறையாக மாறிப்போயிருக்கிற ஒரு கடினமான ஒரு காலகட்டத்திலே கிறிஸ்தவம் என்று சொன்னால் அதிலேயும் கூட பல பிரிவினைகள் எல்லாம் உருவாகி அதிலேயும் நாம் அழுத்தி கூறப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ரோமன் கத்தோலிக்கர், நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவர்கள் நாங்கள் என்று சொல்லப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அது தேவையுமாய் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கடவுள் இந்த நாட்களிலே நம்மிடத்திலே கேட்பதெல்லாம் என்ன என்று பார்க்கிற பொழுது, கடவுள் தம்மை அறிந்து கொள்ளுகிற ஆற்றலை பிள்ளைகளிடத்திலே எதிர்பார்க்கிறார். கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க ஆற்றலையும் தந்திருக்கிறார், அதிகாரத்தை தந்திருக்கிறார். அந்த தெய்வம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் இருக்குமே என்று சொன்னால் அது அந்த தெய்வத்தை நாம் அறிந்து கொள்கிற ஆற்றல் நமக்கு வேண்டும் என்று விரும்புகிறார். கடவுளை அறியும் அறிவு. ஆண்டவர் பல இடத்திலே இதை அவர் உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஓசேயா 6:6 வெள்ளிடை மலையாக நமக்கு காட்டுகிற ஒரு அடையாளம்.
நான் பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். அதைவிட ஒன்றை நான் விரும்புகிறேன். அது என்ன? கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகிறேன். இன்றைக்கு கடவுளை அறிகிற அறிவு குறைந்து போய் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பாடுகள், சிலுவை, துன்பங்கள் இதெல்லாம் எதற்கு என்று கேட்கிற ஒரு காலகட்டத்திலே தான் இந்த கிறிஸ்தவம் என்கிற ஒன்று நம்முடைய வாழ்க்கையினுடைய வெளிச்சமாய் இருக்கிறது. அந்த கிறிஸ்தவம் சரியாய் புரிந்து கொள்ளப்பட முடியாத நிலையிலே அது என்ன செய்கிறது? அது சிதைவுறுகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். கிறிஸ்தவம் தன்னிலே சிதைவுறுவதல்ல, அது நம்மிடத்திலே வாழ்வடைய, அதில் நிறைவடைய வேண்டிய ஒரு கிறிஸ்தவம் நம் வழியாக சிதைவுறுகிற போது கடவுள் நம்மை குறித்து வேதனைப்படுகிறார். அன்று யூதாஸ் இஸ்காரியோத்தின் வழியாக இயேசுவினுடைய நற்செய்தி சிதைவுற்றது. அப்பொழுது இயேசு அவருடைய இதயத்திலிருந்து பேசிய வார்த்தை, இவன் பிறவாதிருந்தால் நலமாயிருக்கும். இன்றைக்கு நாமும் சரிவர கடவுளுடைய காரியத்தை புரிந்து கொள்ளாமல், ஒருவேளை யூதாஸ் இஸ்காரியத்தை போல அல்லாது போனாலும் கூட அதை ஒட்டிய மனநிலையிலே பயணிக்கிறோம் என்று சொன்னால் இந்த தெய்வத்தினுடைய வார்த்தை இதுவாகத்தான் இருக்க முடியும். இவன் இவள் பிறவாதிருந்தால் நலமாயிருக்கும். ஒருவேளை நாம் யூதாஸ் இஸ்காரியோத்தை போல நேரடியாக இயேசுவை காட்டிக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. ஆனால் பல்வேறு நிலைகளிலே நாம் அவரினுடைய மனநிலையிலே பயணிப்பதாக நம்மால் உணர முடிகிறது. இன்றைக்கு கிறிஸ்தவம் என்கிற ஒரு காரியம் நிலை தடுமாறி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதிலே ஒரு அழுத்தமான அடையாளம் இன்றைய நாளினுடைய சிந்தனை கருப்பொருளை தாங்கி இருக்கிற திருச்சிலுவையினுடைய அந்த வெறுமையின் அடையாளம். அது வெறுமை அல்ல, அது நிறைவின் அடையாளம். பார்க்கிறவர்கள் அதை வெறுமையாக்குகிற ஒரு வேதனையை நம்ம பார்க்கிறோம். இந்த திருச்சிலுவையை குறித்த சிந்தனையற்றவர்கள், இயேசு போய் இறந்து போனாரே, ஏற்கனவே நான் பகிர்ந்திருக்கிறேன். கிறிஸ்தவர் அல்லாத ஒரு மாணவர், ஒரு வாலிபர் என்னிடத்திலே பேசுகிற போது சொன்னார், எல்லாம் சரி, இயேசு இதை செய்தார் அதை செய்தார், எவ்ரி திங் is right, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, இயேசு மரித்தார் என்று சொல்லுகிறீர்களே, இயேசு செத்து போயிட்டாருங்க, அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னார். இன்றைக்கு அந்த ஒரு வாலிபர் மட்டுமல்ல, அநேக இந்த கிறிஸ்தவ மதத்தை பார்க்கிற அநேகர் இதைத்தான் பார்த்து அவர்கள் பின்வாங்குகிறார்கள். ஏனென்றால் மனித நிலை, மனித உள்ளம் என்பது இதோ நாம் வெற்றி பெற வேண்டும் என்கிறதை ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு போகிற ஒரு உள்ளம். இயேசு சுவாமி கடவுள் இறந்து போனாரா, அப்படி என்றால் இந்த மதம் தோற்கிற மதம் என்று தான் பலர் இதிலிருந்து பின்வாங்கி நிற்கிறார்கள்.
இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க, இயேசுவினுடைய சித்தாந்தங்கள் பிடிக்கிறது. ஆனால் அந்த இறுதி நிலை, இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்கிற நிலை என்பது அவர்களுக்கு விருப்பமில்லாத நிலை. இப்படிப்பட்டவர்கள் நம் மத்தியிலே ஒருபுறம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவை சார்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களிலேயே ஒரு பிரிவினையை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் இயேசுவினுடைய அந்த திருச்சிலுவையில் இருக்கிற இயேசுவை எடுத்து விட்டார்கள். வெறும் சிலுவையை வைத்துக்கொண்டு பறைசாற்றுகிறதாக சொல்லிக்கொண்டு யாருக்கு நம்ம பறைசாற்றுகிறோம் என்பதை கூட அவர்கள் அடையாளப்படுத்த முடியாத ஒரு கவலைக்கிடமான நிலையில் அவர்கள் ஒரு சாட்சியத்தை பறைசாற்றி கொண்டிருக்கிற வேதனையும் நம்ம பார்க்கிறோம். ஆகவே தான் கத்தோலிக்க திருஅவை மிக அழுத்தமாக ஆழமாக நமக்கு உணர்த்துகிற, அறிவுறுத்துகிற அல்லது நம்மிடத்திலே ஆழமாக கேட்கிற ஒரு காரியம் திருச்சிலுவையினுடைய இந்த வழிபாடு. இதை நீங்கள் மக்கள் யாராக இருந்தாலும் எப்படி வேண்டுமானாலும் அதை அவர்களுடைய பாணியிலே விமர்சனம் செய்யலாம். நாம் எல்லோருமே அதை திருச்சிலுவை வைத்து முத்தம் செய்கிற பொழுது மற்ற கிறிஸ்தவ சபைகளை சார்ந்தவர்கள் கூட நம்மை மீது ஒரு பழியை வைக்கலாம், இவர்கள் விக்கிரக ஆராதனை செய்கிறார்கள் என்று. ஆனால் திருச்சபை ஒரு நாளும் இந்த திருச்சிலுவையினுடைய மகிமையிலிருந்து நம்மை பின்வாங்க சொல்லவே முடியாது, சொல்ல போவதில்லை. ஏனென்றால் வெறும் சிலுவை அல்ல, அந்த சிலுவையின் மீது தம் உடலை பதிய வைத்த இயேசுவினாலே தான் நமக்கு விடுதலை உண்டு என்பதை அறிந்து கொள்ள இந்த நாள் ஒரு உரக்க கூவி அழைக்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறது. வெறும் சிலுவை அல்ல, அந்த சிலுவையின் மீது தன் உடலை பதிய வைத்த இயேசுவினுடைய செயல்தான் நம்மை வெற்றியடைய செய்திருக்கிறது. இதைத்தான் கத்தோலிக்க திருஅவை மிக அழுத்தமாக இந்த திருச்சிலுவை வழிபாட்டிலே இன்றைய நாளிலே நமக்கு உணர்த்த விரும்புகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த சிலுவையினுடைய அடையாளம் பைபிளில் நிறைய இடத்துல பார்க்கிறோம். இயேசு எதற்காக இந்த சிலுவையில் ஏறினார்? அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிறைவாழ்வை அளிக்க. பாருங்க, தந்தை நிறைவுள்ளவராயிருப்பதை போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாக இருங்கள் என்று சொன்னவர் சொன்னதோடு போய்விடவில்லை. வேதம் சொல்லுகிறது, நமக்கு அந்த நிறைவை கொடுக்க, நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர்தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம். 1 பேதுரு 2:24 பேதுரு அடிகளார் சொல்லுகிறார், சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார்.
வெறும் சிலுவை நம்மை சுமக்கல, நம் பாவங்களை சுமக்கல. சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவர் சுமந்ததுனால தான் இன்னைக்கு திருச்சிலுவையை நம் அடையாளமாக வைத்திருக்கிறோம். பாடுபட்ட சுருவம் என்று சொல்லுகிறோம். வெறும் சிலுவை அல்ல அது. இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட திருச்சிலுவை. குரூசிஃபிக்ஸ் என்று சொல்வதற்கும் கிராஸ் என்று சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. குரூசிஃபிக்ஸ் என்கிற வார்த்தை ஆங்கிலத்திலே இந்த சொல்லாடல் இந்த இயேசு சுவாமி பாடுபட்ட திருச்சிலுவைக்குத்தான் சொல்ல முடியும். கிராஸ் என்பது எங்கே வேணுமானாலும் நீங்கள் சொல்லலாம். அந்த வார்த்தையை பாருங்க. பேதுரு அடிகளார் சொல்லுகிறார், சிலுவையின் மீது தம் உடலில் தம் பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்கே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள். எபிரேயர் 12:2 சொல்கிறது, எதற்காக கடவுள் இந்த செயலை செய்ய தீர்மானித்தார்? இயேசு செய்தது ஒரு புறம், கடவுள் இதை செய்ய தீர்மானித்தார். ஏன்? நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும். அழகான வார்த்தைகள், தியானிக்க ஏற்ற வார்த்தைகள். ஏன்னா நம்ம நம்பிக்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்பிக்கை தான் சிதறடிக்கப்படுகிறது. கத்தோலிக்க திரு அவையிலே இதை செய்கிறீர்கள், இது தவறு என்று இதோ வேறு எங்கிருந்தோ ஒரு கிறிஸ்தவ குரல் ஒலிக்கிற பொழுது நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் குழம்பி போகிற ஒரு வேதனையிலே தான் இந்த வேத வசனங்களை உங்களுக்கு முன்பாக நாங்கள் வைக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். பாருங்க, சிலுவையின் மீது என்று சொல்லப்படலை, இயேசுவின் மீது கண்களை, சிலுவையில் இருக்கிற இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு, அவருக்கு கிடைக்க இருந்த அந்த மகிழ்ச்சியை உணர்ந்தவராக அந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். சிலுவை இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, இயேசுதான் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். ஆகவே தான் நாங்கள் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படு விடுப்பது, இயேசு தாங்கியிருந்த அந்த சிலுவை வெறும் சிலுவை அல்ல. சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அப்போ நாம ஏற்றுக்கொள்ள வேண்டியது வெறும் சிலுவை அல்ல, இயேசு சுவாமி ஏற்றுக்கொண்ட திருச்சிலுவையினுடைய அடையாளம். அன்புக்குரியவர்களே, இந்த திருச்சிலுவையினுடைய அடையாளம் என்பது எங்கே துவங்கி எங்கே நமக்கு நிறைவடைகிறது? இன்னும் நிறைவுறவில்லை, அந்த நிறைவின் பயணம் போய்கொண்டே இருக்கிறது. பழைய ஏற்பாட்டை திரும்பி பார்க்கிற பொழுது ஆபிரகாம் தொடக்க நூல் 15 ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார்.
கடவுள் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொள்ள விரும்புகிறார். அப்போ ஆபிரகாமை கூப்பிடுவார் கடவுள், நீ வந்து எல்லாம் தயார் செய்து வை. ஆபிரகாம் பலி பொருட்களை எல்லாம் கொண்டு வருவார். அந்த காலத்தில் எப்படி உடன்படிக்கை செய்து கொள்வார்கள் என்று சொன்னால், ஒரு ஆட்டையோ ஒரு விலங்கையோ இரண்டாக வெட்டி இருபுறமும் கூறாக வைத்துவிட்டு உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறவர்கள் அங்கொருவர் இங்கொருவராக நிற்க வேண்டும். அவர் என்ன தருகிறாரோ அதை அவர் சொல்லி வருவார், இவர் என்ன தருகிறாரோ அதை இவர் சொல்லி போவார். இப்படித்தான் அவங்க கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டாங்க. இப்பெல்லாம் நம்ம வந்து பாண்டு பத்திரம் எழுதுவோம், 50 ரூபா பத்திரம், 100 ரூபா பத்திரம் எழுதி கையெழுத்து போட்டு ஒரு வீட்டை வாங்குகிறோம், ஒரு நிலத்தை வாங்குகிறோம்னா நம்ம என்ன செய்கிறோம், அதை செய்கிறோம். ஆனால் அவர்கள் அப்படிப்பட்ட முறை இல்லாததினாலே ஒரு விலங்கை வெட்டி இரண்டாக வைத்து அதில் இருவரும் கடந்து செல்வார்கள். நான் உனக்கு 100 ஆடு தரேன், இவர் இங்கிருந்து சொல்வார், நான் உனக்கு 100 மூட்டை நெல் தரேன். இப்படியாக அவர்கள் அந்த வெட்டப்பட்ட விலங்குகளுக்கிடையே கடந்து செல்வார்கள். இந்த பின்புலம் உங்களுக்கு தெரியலன்னா ஏன் ஆண்டவர் இதெல்லாம் செய்தார்னு உங்களுக்கு புரியாது. அதனால தான் இதை சொல்லுகிறோம். அதனால தான் கேட்குறேன், நீங்கள் இதயத்தை திறந்து, காதை திறந்து, கண்களை திறந்து ஆண்டவருக்கு முன்னாடி இருக்கணும். ஆண்டவருக்கு முன்னாடி இதயத்தை திறந்து இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுங்க ஹல்லேலூயா. வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் சொல்லுங்க ஹல்லேலூயா. எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களா? உடன்படிக்கையை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன். சிலுவையை பார்க்கிற பொழுது நமக்கு பல அடையாளங்கள் ஞாபகத்துக்கு வரணும். நம்ம பார்க்கும்போது நமக்கு பல விதத்தில் என்ன நடந்தால் அதுவும் சுயநலமாய் போகிறது. ஆண்டவரே, நீங்கள் சிலுவையில் அறையப்பட்டது போல நானும் அறையப்பட்டு கிடக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய புலம்பலை வைக்கிற ஒரு இடமாக மாறுகிறது. அதெல்லாம் சொல்லலாம், சொல்லக்கூடாது என்று இல்லை. ஆனால் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை நம்ம புரிந்து கொள்ளாமல் நான் கடவுளை தெரிந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் பொய்யர். கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகிறேன்னு கடவுளே சொல்லித்தரார். அதனால தான் இதை சொல்லிக் கொடுக்கிறோம். கடவுள் புதிய உடன்படிக்கையினுடைய இணைப்பாளராக இருக்கிறார். அதை எங்க பார்க்கிறோம்? புதிய உடன்படிக்கையினுடைய இணைப்புன்னா பழைய உடன்படிக்கை எப்படி நடந்தது? ஆபிரகாமோடு நடந்தது. அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த ஆபிரகாம் உடன்படிக்கை செய்ய எல்லாம் தயார் செய்துட்டு அவர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். கடவுள் இப்போ வருவாரா அப்புறம் வருவாரான்னு. மாலை நேரமாயிற்று, இருள் கவிழ்ந்து விட்டது, ஆண்டவர் வரவே இல்லை. ஆனால் எது வந்தது? ஆபிரகாமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது. நாம கூட இப்படி சீரியஸாக 10 நிமிஷம் பேசினா நமக்கும் ஒரு ஆழ்ந்த உறக்கம் வருது. ரெடியாக இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுங்க ஹல்லேலூயா.
பரவாயில்ல, இவ்வளோ சுதாரிப்பாக இருக்கிறதே போதும், பிசாசு உங்ககிட்ட ஜெயிக்க முடியாது. ஆமென். இங்கே இவ்வளோ சுதாரிப்பாக இருக்கிற நம்ம வீட்டில் போய் அப்படியே சுதாரிப்பாக இருக்கணும். Praise the Lord. எல்லாத்தையும் கேட்டுட்டு வீட்டில் போய் புருஷனை சொம்பால் அடிக்கக்கூடாது. Praise the Lord. பார்த்தீங்களா, இதெல்லாம் உஷாராக தான் இருக்கிறீங்க. பாருங்க, இந்த உடன்படிக்கையினுடைய அடையாளம். அப்ப அதைத்தான் கடவுள் என்ன செய்கிறாரு, ஆபிரகாம் வழியாக நம்மோடு செய்து கொள்ள ஆசைப்பட்டார். அப்ப ஆபிரகாமுக்கு நல்ல உறக்கம் வந்தது, அவர் தூங்கிட்டார். அப்படியே காட்சியில பார்க்கிறாரு, வானத்திலிருந்து எரியும் ஒரு நெருப்பு சட்டையும் புகையும் ஒரு சட்டையும் இறங்கி வருது. அது என்ன செய்து, அந்த பலி பொருள்களுக்கு இடையே அது கடந்து சென்று ஆண்டவர் ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார். இந்த இடத்துல தான் ஒரு அற்புதம் நடந்திருக்கிறது. கடவுளுக்கு தெரியும், இந்த மனுஷன் ஒரு நாள் என்னை விட்டு விலகி போவான், அதனால இவனை நான் இணைத்து கொண்டால், ஆபிரகாம் அங்க நில்லு, நான் இங்க நிற்கிறேன்னு சொல்லி கடவுள் நடந்து வந்திருந்தாருன்னா, அவர் கடவுள் நீதியின் தேவன் என்ன செய்திருக்கணும், இந்த மனுக்குலத்தை அழிப்பதை தவிர வேறு வழியே இருந்திருக்காது. கடவுள் ஆபிரகாமுடைய இடத்துல அவரே இன்னொரு பங்காளராக நின்று இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றினார். கடவுள் ஆபிரகாமை இந்த இடத்துல சாட்சியாய் வைக்கிறார். என் மக்கள் சார்பாக நானே நிற்கிறேன் என்று சொன்ன கடவுள் அந்த உடன்படிக்கையை அந்த இடத்திலே செய்து முடித்து விட்டார். அந்த உடன்படிக்கையினுடைய நிறைவு எங்கே நிகழ்ந்தது என்று சொன்னா, கல்வாரி மலையிலே தன் மகனை அனுப்பி, தன் மகனை உடைத்து, தன் மகனை அவர் நொறுக்கி, மனித உருவமே அவரிடத்தில் இல்லாமல் இருந்தது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மகனை அவர் சிதைத்து, இதோ இந்த உடன்படிக்கையினுடைய ஆழமான அடையாளத்தை நீதியின் தேவனாக வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, எபிரேயர் 12:24 சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையில் நிற்கிறீர்கள். ஆபேலின் இரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் குரல் எழுப்பும் இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். எபிரேயர் 9:15 சொல்கிறது, அவர் புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராயிருக்கிறார். கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள் அவரால் வாக்களிக்கப்பட்ட என்றும் நிலைக்கும் உரிமை பேற்றை பெறுவதற்கென்று இந்த உடன்படிக்கை உண்டானது. The purpose of new covenant. எல்லா இறைவாக்கினர்களும் உடன்படிக்கையை பற்றி பேசினாங்க. எரேமியா, எசையா, எல்லா இறைவாக்கினர்களும் பேசினாங்க. அதில் எரேமியா இறைவாக்கினர் புதிய உடன்படிக்கை என்கிற ஒரு கான்செப்டை பற்றி பேசினார். எசேக்கியேலும் அதை தொட்டிருக்கிறாரு. ஆனால் அவர்களுக்கு அந்த புதிய உடன்படிக்கையினுடைய ஆழம் என்னவென்று தெரியாத நிலையிலும் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டதை சொன்னாங்க. ஆனால் இந்த மகன் நமக்காக வெளிப்படுத்தப்பட்ட பொழுதுதான் அந்த மனிதர்களால் உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு வேதனை.
இன்றைக்கு நாம் இயேசுவை கடந்து வந்து 2000 ஆண்டுகளுக்கு பின்னாடி நிற்கிறோம். இன்றைக்கு நமக்கு கடவுள் கேட்கிற கேள்வி, இப்பொழுதாவது நீ புரிந்து கொண்டாயா? அன்றைக்கு இருந்தவங்களால புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் அவர் சிலுவையில் அவர் மன்னிங்கள் என்று கேட்டார். இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னார். இன்றைக்கும் கடவுள் அதே வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமா? 2000 ஆண்டுகளை கடந்து நிற்கிற நாம் இன்றைக்கும் இந்த கடவுள் யார், எப்படிப்பட்டவர், எந்த விஷயத்தை செய்தார், எப்படி அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை அறிய விரும்பாத நிலையில் நாம் இருந்தால் ஆண்டவர் எப்படி சொல்ல முடியும் மன்னியும், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று? ஆகவே தான் ஆண்டவர் நம்மிடத்திலே மிகச்சிறப்பான சில காரியங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் அவருக்கு உகந்த பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் முழுவதுமாய் தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். முழுவதுமாக ஒப்பு கொடுத்தவர் இன்றைக்கு நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நாமும் அந்த தெரிந்தெடுத்தலை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தெரிந்தெடுக்கப்பட்ட வழிமரபு, you are a chosen generation. எதற்காக? மாடு மாளிகைகளை வைத்துக் கொள்வதற்காகவா? ஆண்டவர் பல சொத்துக்களை நம்ம பெருமையாக்கிக் கொள்வதற்காகவா? அதிகாரங்களை எடுத்துக்கொண்டு நான் பெருமைக்குரிய அடையாளத்தோடு இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்வதற்காகவா? இயேசுவை சார்ந்தவர்கள் எல்லோருமே 2-3 கார்கள் வைத்திருப்பாங்க, வீடு வைத்திருப்பாங்க, சொத்துக்களை வைத்திருப்பாங்க அப்படின்னு மக்கள் பார்த்து பேசுவதற்காகவா கடவுள் நம்மை தெரிந்தெடுத்தார்? இல்லை. உலகத்திலேயே நீங்க பாருங்க, ஒரு சயின்டிஸ்ட் திடீர்னு அவர் என்ன சொல்றாரு, திருமணம் செய்து கொள்ளாம தன் வாழ்க்கையை டெடிகேட் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க, நான் இந்த சிறப்பு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டேன், ஆகவே என் வாழ்க்கையை தியாகம் செய்கிறேன் என்று சொல்றாங்க. அரசியல் தலைவர்கள் சொல்றாங்க, இவர் சிறந்த அரசியல் தலைவர், இவர் வாழ்க்கையை தியாகம் செய்தார், திருமணம் செய்து கொள்ளவில்லை, தன்னுடைய வீட்டை துறந்தார், அவர் வீடே இல்லாமல் இருந்தார், இப்படியெல்லாம் ஒரு சிலரை அடையாளப்படுத்துகிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் தங்களுடைய தேர்ந்தெடுத்தலை அந்தந்த தளத்திற்காக அவர்கள் உணர்ந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் அந்த துறை அவர்களை தெரிந்தெடுத்தது, அவர்கள் அந்த துறையை தெரிந்தெடுத்தார்கள், அப்படியாக அது போனது. ஆனால் இந்த துறையில் இருக்கிற, இந்த இடத்தில் இருக்கிற நமக்கு சொல்லப்படுகிற செய்தி என்ன? இயேசு ஆண்டவர் சொல்றார், நீ என்னை தெரிந்தெடுக்கவில்லை, நான் தான் உன்னை தெரிந்தெடுத்தேன். யோவான் 15:16. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன். The purpose of choosing, எதற்காக தெரிந்து கொண்டேன்? நீங்கள் கனி தரணும், நீ கொடுக்கிற கனி நிலைத்திருக்கணும். ஏதோ நீ வாழுகிற காலத்துக்காக மட்டுமல்ல. என் அன்புக்குரிய தெய்வ ஜனமே, சிந்தித்து பாருங்க, நான் எதற்காக இந்த இடத்திலே தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன்? ஆண்டவர் எதற்காக வந்தாரோ அதை உணர்ந்து இரண்டாவது வாசகத்திலே சொல்லப்படுகிறதை போல கீழ்ப்படிதலுக்கு தன்னை கையளித்தார்.
இன்றைக்கு நாம் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை ஒப்பு கொடுக்கிறோமா? இந்த சரண்டர் என்று சொல்லுகிற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் எங்கேயாவது நடக்கிறதா? கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாக ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்தவர் அழைக்கிறார். இதோ ஆண்டவர் பல்வேறு நிலைகளில் நம்மை ஆசீர்வதிக்க அவர் காத்திருக்கிறார். ஆசீர்வாதத்தை நாம் விலை கொடுத்து வாங்கிவிட முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. திருத்தூதர் பணி 8:19 வாசிக்கிறோம். ஒரு மனிதன் ஆசீர்வாதத்தை விலை கொடுத்து வாங்க முற்பட்டான். அப்பொழுது பேதுரு சொல்கிறார், நீ ஆசீர்வாதத்தை விலை கொடுத்து வாங்க முன் வந்ததால் உன் பணத்தோடு நீ நாசமாய்ப்போ. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாது. அதை செயல்படுத்தி தான் இயேசு சுவாமி மகிழ்ச்சியோடு தன்னை கொடுத்தார். ஏன்னா அவருக்கு தெரியும், நான் பெற்றுக்கொள்ளப் போவது ஆசீர்வாதம், பெற்றுக்கொள்ளப் போவது கடவுளுடைய பெருமை, மகிமை. இன்றைக்கு நாமும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகள் அதை உணர்ந்திருக்கிறோமா என்கிற கேள்வியை இன்றைய நாளினுடைய திருச்சிலுவை வழிபாடு நமக்கு முன்பாக வைக்கிறது. மாற்கு 13:21, 22 நம்ம பார்க்கிறோம். அநேகர் இன்றைக்கு குழம்பி திரிகிற வேதனையை பார்க்கிறோம். யாராவது உங்களிடம் இதோ மெசியா இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என சொன்னால் நீங்கள் நம்ப வேண்டாம். ஏனெனில் போலி மெசியாக்களும் போலி இறைவாக்கினர்களும் தோன்றி முடியுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையே நெறி தவறச் செய்ய அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் செய்து காட்டுவர், நீங்களோ கவனமாயிருங்கள் என்று சொல்லுகிற வேத வசனம் இன்றைக்கு சிலுவையின்பால் நம்மை ஈர்த்து கொண்டிருக்கிறது. கத்தோலிக்க திருஅவை துன்பப்பட அழைக்கிற திருஅவையாக இருக்கிறது. இன்னைக்கு மக்கள் இங்கிருந்து வெளியே ஓடுகிறார்கள். அங்கே என்ன இருக்கிறது? துன்பமில்லாத ஒரு வாழ்க்கை. செயல்பட வேண்டாம், நீ விசுவசித்தால் போதும், விசுவசித்தால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லுகிற சித்தாந்தங்கள் பெருகி வருகிற நேரம். பாவத்தை நீ மனிதனிடத்திலே போய் அறிக்கையிட தேவையில்லை, நீ ஆண்டவரிடத்திலே நேராய் சொல்லிவிட்டு மனக்கவலையை எடுத்து வைத்துவிட்டு ஓடிவிடு, ஆண்டவர் உன்னை மன்னித்து விடுவார் என்று வாழ்க்கையை, நம்முடைய நம்பிக்கையை இது இன்னும் இலேசாக மாற்றுகிற ஒரு உலகம். இதிலே தான் கத்தோலிக்க திருஅவை போராடி போராடி பயணித்துக் கொண்டிருக்கிறது. யாரை நம்பி பயணிக்கிறது? இதோ கத்தோலிக்க திருஅவைக்குள்ளே நின்று கொண்டிருக்கிற உன்னையும் என்னையும் இதோ நம்பி பயணிக்கிறது. இந்த படகை ஓட்டி கொண்டு செல்வது ஏதோ பாப்பரசரோ அல்லது இங்கே இருக்கிற குருக்களோ அல்ல. ஒவ்வொரு விசுவாசியும் இந்த கத்தோலிக்க திருஅவை என்கிற படகை ஓட்டிச் செல்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இது. இந்த படகு இதோ துன்பத்திலே பயணிக்கிற படகு, சிலுவையோடு பயணிக்கிற படகு, கடவுளுடைய பாடுகளை தியானித்து பயணிக்கிற படகு. அவர் சொன்ன வார்த்தை, என்னை பின் செல்ல விரும்புகிறவர் தன் சிலுவையை தூக்கி கொண்டு என் பின்னே வரட்டும் என்ற அழைப்பை முன்வைத்து பயணிக்கிற ஒரு படகு.
இந்த படகுல இருக்கணும்னா நீங்கள் இறைவனுடைய இந்த அடையாளத்தை எல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அருமையான நாளில் திருச்சிலுவையினுடைய மகிமையின் நாள், சிலுவையை முத்தி செய்ய வருகிற பொழுது நீங்கள் எல்லாம் நிறைவேறிற்று, அப்பாடா நாளையோடு நமக்கு எல்லாமே முடிய போகுதுப்பா, திருப்பி நம்ம கறி சாப்பிடலாம் என்கிற ஒரு உடல் சார்ந்த ஒரு உணர்வோடு வராமல் நீங்கள் எதை செய்திருக்கிறீர்கள் ஆண்டவருக்காக, அந்த பெருமையோடு வாங்க. இத்தனை ஆண்டுகள் நீங்கள் நம்பிக்கையோடு பயணித்திருக்கிறீர்கள், அது உங்களுக்கான பெருமை. நீங்கள் ஆண்டவருடைய கரம் பிடித்து துன்பத்திலும் துயரத்திலும் வேதனைகளிலும் இவரே என் ஆண்டவர் என்று நீங்கள் பயணித்திருக்கிறீர்கள், அது ஆண்டவருக்கு பெருமை. உன்னுடைய தோல்வியிலும் உன்னுடைய இழப்பிலும் நீ ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்த பிள்ளை, இது தந்தையாகிய இறைவனுக்கு மாட்சி அளிக்கக்கூடிய ஒரு மகிமை. இப்படிப்பட்ட மகிமையெல்லாம் கொடுத்திருக்கிற உன்னை ஆண்டவர் விட்டு விடுவாரா? இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு சொல்லுகிற ஒரு உறுதியான செய்தி, என்னிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட எவரையும் நான் கைவிடவில்லை. அதற்காக நம்ம சும்மா உட்கார்ந்தி ஆண்டவருடைய வெற்றியை பெற்றுவிட முடியாது. ஆண்டவர் கொடுக்கிற வெற்றி கனியை சுவைத்துவிட முடியாது. நாம அவரோடு மிச்சம் இருக்கிற நாட்களில் துயரத்தோடு துன்பத்தோடு நன்மைகள் செய்து துன்பப்பட்டு ஆண்டவரோடு பயணித்து பாருங்கள். அந்த பயணத்திலே இறைவனுடைய ஒளியும் இறைவனுடைய கரமும் இறைவனுடைய பாதுகாப்பும் இறைவனுடைய பராமரிப்பும் உங்களோடு இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். அந்த உணர்வு தான் உங்களை இன்னும் அதிகமான நிலையிலே சாட்சியாய் எழுப்பும். இந்த நம்பிக்கையிலே நாம் தொடர்ந்து பயணிப்போம். ஆமென்.